என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது saravanapeedam ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ஒரு ஜாதகத்தில் காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம் அப்படின்னா என்ன, அது எந்த மாதிரி தோஷத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு இந்த பதிவில் சொல்லலான்னு இருக்கேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Ragu கேதுக்கள் பன்னெண்டு ராசிகளில் Ragu கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாது. அதாவது நவ கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் என்றாலும் கூட ஏழு கிரகங்களுக்கு தான் ராசிகளில் சொந்த வீடு அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ Ragu கேதுக்களுக்கு என்று ஒரு தனித்த வீடோ இல்லை. அவர்கள் நின்ற இடத்தை பொறுத்து அந்த ஜாதகத்தில் எந்த ராசியில் இருக்காங்களோ அந்த ராசியை பொறுத்து, அது லக்னத்துக்கு எத்தனாவது பாவம் என்பதை பொறுத்து அந்த பலனை அவர்கள் செய்கிறார்கள். அவர்கள் நின்ற நட்சத்திரத்தை பொறுத்து, அதே மாதிரி அந்த Ragu Kethu கூட சேர்ந்த கிரகத்தை பொறுத்து அந்த தோஷத்தினுடைய அளவு வெளிப்பாடு ஒவ்வொரு ஜாதகத்திலும் இருக்கிறது. ஆனாலும் ஒரு ஜாதகத்தை முழுக்க முழுக்க கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அதிகாரம் Ragu கேதுக்களுக்கு மட்டும்தான் உண்டு. இதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த காலத்தில் நம்ம பெரியவங்க ஜோதிட பழமொழியே ஒன்று சொல்லுவாங்க, பாம்பை பிடித்து பலனை சொல், பாம்பை பார்த்து பலனை சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. பாம்புகள் Ragu கேதுக்கள், Ragu கருணாகம் Kethu சென்னாகம் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ Ragu கேதுக்கள் தான் ஒரு மனிதனுடைய கர்ம அதிகாரிகள் என்றால் அது மிக இல்லை. கடந்து போன ஜென்ம வாசனையின் நல்லது கெட்டதுகளை, அதேமாதிரி நடந்து கொண்டிருக்கின்ற ஜென்மத்தினுடைய நல்லது கெட்டதுகளை பதிவு செய்து அதை அடுத்த பிறவிக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுல Ragu கேதுக்கள் தான் முதன்மையான கர்ம அதிகாரிகளாக செயல்படுகிறார்கள். அப்போ Ragu கேதுக்கள் ஒரு ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காங்கிற பொறுத்து தான் அந்த ஜாதகருடைய கர்மாவே இந்த பிறவியில் என்னன்னு நம்ம அளவிட முடியும். கர்மாவை அளவு செய்யிடும் கருவி அப்படின்னா Ragu கேதுக்கள் தான். அது நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா. அதேமாதிரி ஒரு ஜாதகத்தில் மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பதும் Ragu கேதுக்கள் தான், மிகப்பெரிய அவயோகத்தை செய்வதும் Ragu கேதுக்கள் தான். அப்போ நல்லது செய்கிறாங்க கெட்டது செய்கிறாங்கன்னா அவங்க கடந்து போன ஜென்ம வாசனையில் நல்ல பதிவுகள் கெட்ட பதிவுகள் இந்த ரெண்டை கம்பேர் பண்ணி சீர்தூக்கி பார்த்து Ragu கேதுக்கள் இந்த பிறவியை அனுபவிக்க வைக்கிறாங்க.
அதில் காலசர்ப்ப தோஷம், சர்ப்ப தோஷத்தில் காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு ஒரு வகை உண்டு. அது காலசர்ப்ப யோகம் கூட சொல்லலாம். நிறைய பேருக்கு இது யோகமாக மாறி செயல்படுது. அப்போ ஜாதகத்தை அந் அது அவங்க நின்ற கிரகத்தை நான் சொன்னது மாதிரி எந்த வீட்டில் நிற்கிறாங்க, என்ன கிரக நட்சத்திர காலில் நிற்கிறாங்க, என்ன கிரக தொடர்பு இருக்குது, இதை வைத்து அது யோகமாக தோஷமானு நாம் முடிவு பண்ணணும். காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு சொன்னாலும் அது காலசர்ப்ப யோகமே. அப்போ இது அவயோகமா யோகமா, இதுதான் இதில் கேள்வி. ரெண்டுமே யோகம்ங்கிற பதில் தான். அதில் அவயோகமா யோகமா, அது நல்லதா கெட்டதா, அந்த காலசர்ப்ப யோகம் அவயோகமா யோகமா, இதுதான் இதனுடைய இந்த பதிவினுடைய நோக்கமே. அப்போ காலசர்ப்ப தோஷம் காலசர்ப்ப யோகம் என்பது என்ன அப்படி ஒரு ஜாதகத்தில் எப்படி பார்த்துக்கிறது அப்படின்னா, Ragu Kethu பிடியில எல்லா கிரகங்களும் போய் மாட்டிக்கிறதுக்கு பேர் காலசர்ப்ப தோஷம். அதாவது Ragu Kethu எப்பவுமே சம சப்தமாக ஒரு ராசியில் Ragu நின்றால் அதே நேர் ராசியில Kethu இருப்பார், நேர்கோட்டில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த இந்த ஒரு ஜாதகத்தில் Ragu Kethu இருக்கிற அந்த ரெண்டு கட்டத்தை நேராக ஒரு கோடு போட்டோம்னா அந்த கோட்டுக்கு ஒரு சைடே எல்லா கிரகங்களும் இருப்பதற்கு பேர், மற்ற ஒரு கிரகம் கூட அந்த Ragu Kethu அச்சுக்கு வெளியே இல்லாமல் இருப்பதற்கு பேர் காலசர்ப்ப தோஷம், அது காலசர்ப்ப யோகம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ Ragu Kethuடைய பிடியில எல்லா கிரகங்களும் போய் மாட்டிக்கிறாங்க. இப்படி இருக்கிற ஜாதகங்களுக்கு அது வந்து வாழ்க்கையில நிறைய தடை, தாமதம், போராட்டத்தை நிறைய அடைய வைக்குதுங்க. காலசர்ப்ப தோஷம் என்பது ஒரு சிலருக்கு அது யோகமாக, ஒரு சிலருக்கு அவயோகமாக மாறுது. நிறைய பேர்த்துக்கு திருமண தடையை ஏற்படுத்துது. காலம் தாழ்ந்து முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட திருமணம் நடக்காமல் இருக்கு. அதே போல் தொழில் வருமானங்கள் ஒரு நாற்பது வயது நாற்பது வயது எட்டியும் கூட தொழில் வருமானத்தில் ஒரு நல்ல ஒரு தன்னிறைவு அடைய முடியாத நிறைய ஜாதகங்கள் காலசர்ப்ப தோஷத்தில் மாட்டிருக்கு. அதே மாதிரி வாழ்க்கையில் வறுமை, நோய், எப்பவுமே போராட்டம், இதெல்லாம் காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கிற அந்த அமைப்பில் நிறைய ஜாதகங்களுக்கு பார்க்குறோம். இதெல்லாம் என்ன, எதனால் இந்த தோஷங்கள் இந்த யோகங்கள் அப்படின்னு அவ அவயோகம் வருது அப்படின்னா, இந்த Ragu கேதுக்கள் பன்னெண்டு ராசிகளில் எந்த இடத்துல நின்று எந்த மாதிரி காலசர்ப்ப யோகத்தை வெளிப்படுத்துகிறார்கள் என்பதை பொறுத்து அது அவர்களுக்கு பலன்கள் மாறுபடும். இப்போ பன்னெண்டு ராசிகளில் Ragu கேதுக்கள் வந்து லக்னத்திற்கு லக்னம் முதல் வீடாக ஒரு ஜாதகத்தில் வைத்தால் லக்னத்திலிருந்து ஒன்று ரெண்டு அப்படியே கிளாக் வைஸாக எண்ணிட்டு வரணும். அதில் லக்னத்தில் Ragu இருந்து ஏழாவது வீட்டில் Kethu இருப்பது முதல் வகையான காலசர்ப்ப தோஷம். இதில் பன்னெண்டு வகையான காலசர்ப்ப தோஷம் உண்டு. காலசர்ப்ப தோஷம் நான் சொல்கிற இடத்துல எல்லாமே காலசர்ப்ப யோகம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட சேர்த்துக்கோங்க. அது நிறைய பேருக்கு யோகமாக இருக்குது, நிறைய பேருக்கு அவயோகமாக இருக்குது. அதில் பன்னெண்டு வகையான, ஏன்னா பன்னெண்டு ராசிகளில் Ragu Kethu நிற்பதை பொறுத்து அந்த யோகங்கள் அவயோகங்கள் மாறுது. அதில் முதல் வகை அப்படின்னு எடுத்துட்டா லக்னத்தில் Ragu, ஏழாவது வீட்டில் Kethu. இந்த அமைப்பானது ஆனந்த காலசர்ப்ப யோகம், ஆனந்த காலசர்ப்ப தோஷம் அப்படின்னு இதற்கு பேர்.
இது என்ன செய்யும் அப்படின்னா, இது எதனால் இந்த பிறவியில் இந்த அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு வந்தது அப்படின்னா, நான் தான் சொல்றேன் இல்லையா, கடந்து போன ஜென்ம வாசனையின் நல்லது கெட்டதுகளை பதிவு செய்து தான் இந்த பிறவியில் ஜாதகத்தில் Ragu கேதுக்கள் போய் அமர்றாங்க. பிறக்கிறப்ப எங்கே Ragu கேதுக்கள் இருக்கணுங்கிறதே எழுதப்பட்ட விதி தான். அதுதான் கர்மாவுடைய தீர்வு. அப்போ இந்த ஒன்னில் Ragu எட்டு ஏழாம் வீட்டில் Kethu இருக்கிற அமைப்பு வந்து ஆனந்த காலசர்ப்ப யோகம். இது வந்து கடந்து போன ஜென்ம வாசனையில் திருமண விஷயத்தில் யாரையோ ஏமாற்றியது, திருமண விஷயத்தில் யாருக்கோ இடைஞ்சல் பண்ணது, திருமண வாழ்க்கையை கெடுத்தது, ஒரு கணவன் மனைவியை சிறப்பாக வாழ விடாமல் செய்தது. ஸோ இதனுடைய அடிப்படையில் வரக்கூடிய இந்த தோஷமே லக்னத்தில் ராகுவும் ஏழில் கேதுவும் இருக்கக்கூடிய ஆனந்த காலசர்ப்ப யோகம். ரெண்டாவது அமைப்பு ரெண்டில் ராகுவும் எட்டில் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பானது கடந்து போன வா ஜென்ம வாசனையில் ஒரு குடும்பத்தை கெடுத்த வினைதான் தற்போது ரெண்டில் ராகுவும் எட்டில் கேதுவுமாக வந்து இந்த பிறவியில் உங்களுடைய கர்மாவை அனுபவிக்க வைக்கிறது. அப்போ உங்கள் குடும்பத்தில் நிறைய போராட்டங்கள், நிறைய பொருளாதார பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி மாந்திரிகத்தை பயன்படுத்தி ஒருவருடைய வாழ்க்கையில் விளையாடினது. ஸோ இதெல்லாமே குடும்பத்தில் ஒருத்தர் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தது. இதெல்லாம் இந்த ரெண்டில் Ragu எட்டில் Kethu இருக்கக்கூடிய அந்த காலசர்ப்ப யோகம். இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த ரெண்டில் Ragu எட்டில் Kethu இருக்கக்கூடிய அமைப்பில் தான் நிறைய விவாகரத்துகள் நடக்குது. இது வந்து குடும்ப வாழ்க்கை பிரிவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய ஒரு காலசர்ப்ப யோகம். அதே மாதிரி அடுத்து மூணு மூணில் ராகுவும் ஒன்பதில் கேதுவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வாசுகி காலசர்ப்ப யோகம். இது வந்து போன ஜென்மத்தில் பொய்யான வதந்திகளை பரப்பி அதில் வந்து நிறைய பேருக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி அதில் ஒரு பொதுவான ஒரு பண்பாட்டு சீரழிவு பாதிப்புகளை ஏற்படுத்தி மாந்திரிகம் செய்வினை இந்த மாதிரி தோஷங்களை எல்லாம் இருக்குன்னு சொல்லி பயமுறுத்தி அதன் வழியே ஒருத்தருடைய வாழ்க்கையை கெடுத்தக்கூடிய விளைவுதான் மூணில் ராகுவும் ஒன்பதில் கேதுவும் இருக்கக்கூடிய நிலை. இது தவறான வதந்திகளை பரப்புவதனால் பொய்யான வதந்திகள் ஒரு தேசத்தை கலகப்படுத்துதல், ஒரு தே ஒரு ஒரு பொது வாழ்க்கைக்கு பிரச்சனை ஏற்படுத்தல், இது மாதிரி விஷய விளை விஷயங்களுக்கெல்லாம் இந்த அமைப்பு மூணில் ராகுவும் ஒன்பதில் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பாக காலசர்ப்ப தோஷம் அமையுது. அதாவது லக்னத்திலிருந்து மூணாவது வீட்டில் Ragu இருப்பாங்க, ஒன்பதுல Kethu இருப்பார். எல்லா கிரகங்களும் ஒரே சைடு இருக்கும். இதுக்கு பேர் தான் வாசுகி காலசர்ப்ப யோகம். அடுத்து நாலில் Ragu பத்துல Kethu சங்கல்ப காலசர்ப்ப யோகம் தோஷம். இது அடுத்தவரின் வாழ்வு ஆதாரத்தை சிதைத்ததனால் வந்த கர்மவினை. குறிப்பாக ஒருவருடைய ஜீவன ஆதாரத்தை சிதைப்பது, ஒருவருடைய தொழிலுக்கு போட்டியாக இருந்து அந்த தொழிலை வளர விடாமல் முடக்குவது, ஒருவருடைய சொத்தை அபகரிப்பது, அதே மாதிரி மண் புற்றுகளை இடித்தது, இந்த புற்றை தரமட்டமாக்குனது, இதெல்லாம் ஒருவருடைய அந்த சுகத்தை ஒருவருடைய நிம்மதியை கெடுத்தது, இதெல்லாம் இந்த வினையாக இந்த பிறவியில் நாலில் ராகுவும் பத்தில் கேதுவும் வந்து இது அது சங்கல்ப காலசர்ப்ப தோஷமாக மாறி இந்த பிறவியில் நிலம், வீடு, வாகனம் இதை அனுபவிக்க முடியாத நிலை, தொழிலில் நிரந்தர வெற்றிகளை அடைய முடியாத நிலை, ஆரோக்கியம் நிம்மதி கெடுகிற நிலையை ஏற்படுத்துகிறது. அடுத்து அஞ்சில் ராகுவும் பதினொன்றில் கேதுவும் நின்ற அமைப்பு பத்ம காலசர்ப்ப யோகம். இது பூர்வ ஜென்ம வினையினால் பூர்வீக சொத்துக்களை அபகரித்தல், கோவில் சொத்துக்களை அபகரித்தல், இந்த மாதிரியான ஒருவருடைய ஒருவருக்கு சொந்தமான விஷயங்களை அபகரிக்கிறதுனால் வரக்கூடிய ஒரு கர்ம வினையாக இந்த பிறவியில் வந்து அவர்களை வாழ்க்கையில் போராட வைக்கிறது. இதனால் குலதெய்வ சாபம் ஏற்படுகிறது, குலதெய்வ அனுகிரகம் கிடைக்காமல் போகிறது. அதே மாதிரி நல்ல லாபங்கள் இந்த பிறவியில் கிடைக்காம வாழ்நாள் பூரா போராடுறாங்க. இவங்களுக்கு வர நியாயமான லாபத்தை யாரோ ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி இன்னொருத்தர் லாபத்தை அபகரித்ததினால் வந்த வினைதான் இந்த பத்ம காலசர்ப்ப யோகத்தினால் வரக்கூடிய வினைகள். அடுத்து மகா பத்ம காலசர்ப்ப யோகம், ஆறில் ராகும் பன்னெண்டில் கேதுவும். அடுத்தவருடைய நிம்மதியை கெடுத்ததினால் வந்த வினையே இந்த மாதிரி ஆறாம் வீட்டில் ராகுவும் பன்னெண்டுல கேதுவும். இது மகாபத்ம காலசர்ப்ப யோகமாக தோஷமாக வேலை செய்யுது. இதனால வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இருக்காது, அடுத்தவங்க நிம்மதியை கெடுத்ததுனால் நிம்மதி இருக்காது. பன்னெண்டாம் இடம் அயன சயன மோட்சஸ்தானம். அப்போ நிம்மதி இருக்காது, நல்ல தூக்கம் இருக்காது, ஒரு வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். கடன் நோய் வழக்கு இதில் பிரச்சனைகள் இதெல்லாம் திரும்ப திரும்ப இந்த மகா மகாபத்ம காலசர்ப்ப யோகம் கொடுத்துட்டு இருக்கு. இதுவும் முற் முற்பிறவியினுடைய வினைதான். அடுத்து நாசக காலசர்ப்ப யோகம், நாசக காலசர்ப்ப தோஷம். ஒன்னில் அதாவது ஏழுல ராகுவும் ஒன்னுல கேதுவும் இப்படி இருக்கக்கூடிய நிலை. இது வந்து பிறன்மனை நோக்குதல், அடுத்தவருடைய மனைவியை அபகரித்தல், இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி வாழ்க்கைக்கு துரோகமாக இருக்கக்கூடிய நிலை வந்து நாசக காலசர்ப்ப யோகமாக பயன் வந்து இந்த பிறவியில இந்த மாதிரி நல்ல மனைவி அமையாமல் போகிறது, குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் போகிறது, நல்ல கணவன் அமையாமல் போகிறது, இது மாதிரி நிலைகளை ஏற்படுத்துது. அடுத்து கார்கோடக காலசர்ப்ப யோகம். இதில் வந்து எட்டுல Ragu ரெண்டுல Kethu நின்ற அமைப்பு. லக்னத்துக்கு எட்டுல Ragu ரெண்டுல Kethu. தவறான வார்த்தைகளை சொல்லி நிறைய பேர்த்த மோசடி செய்தது, நம்பிக்கை துரோகம், ஒருவருடைய சொத்துக்களை அபகரித்தல், ஒருவருக்கு சேர வேண்டிய நியாயமான விஷயத்தை வந்து பொய் சொல்லி ஏமாற்றி வாங்குறது, இதெல்லாமே வந்து இந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி இந்த பிறவியில் பொருளாதார பிரச்சனைகள், ஆயுள் கண்டங்கள், விபத்து கண்டங்கள் இதையெல்லாமே ஏற்படுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்துது. அடுத்து ஒன்பதில் ராகுவும் மூணில் கேதுவும் சங்கக காலசர்ப்ப யோகம், சங்கக காலசர்ப்ப தோஷம். இது தந்தைக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுத்தி பிரிவதற்கு காரணமாக இருந்த வினையை செய்த வினைதான் தற்போது ஒன்பதில் ராகுவும் மூணில் கேதுவும் உள்ள அமைப்பு. அப்போ அப்பா மகன் உறவை பிரிப்பது, அவர்களுக்கு இடையே இடையூறாக இருப்பது, அதே மாதிரி நிறைய தெய்வ வழிபாடு இந்த மாதிரி ஆன்மீக சிந்தனைகளுக்கு குந்தகம் அளிப்பது, அதற்கு தடையாக இருப்பது, பிறகு வந்து கல்விக்கு ஒருவருடைய கல்விக்கு தடையாக இருப்பது, அந்த கல்வியை கிடைக்க விடாமல் செய்கிறது, இதெல்லாம் வந்து ஒன்பதில் Ragu. குரு துரோகம் செய்வதும், குருவுக்கு துரோகம் செய்வது, இதெல்லாம் ஒன்பதில் Ragu மூணில் Kethu உள்ள அமைப்பு. ஸோ இந்த மாதிரி செய்த வினை தான் இந்த பிறவியில் வந்து இந்த அமைப்பை ஏற்படுத்துது. பத்தில் Ragu நாலில் Kethu, படகக காலசர்ப்ப யோகம், படகக காலசர்ப்ப தோஷம். இது வந்து ஒருவருடைய சொத்துக்களை அபகரிப்பது, கோயில் வழிபாட்டிற்கு மற்றவங்களை விடாமல் தடுப்பது, ஒருவருடைய வாழ்வாதாரத்தை கெடுப்பது, ஒருவருடைய நிம்மதியை கெடுப்பது, அதே மாதிரி ஒருவருடைய தொழிலுக்கு ஜீ இடையூறாக இருப்பது, அந்த தொழிலை முடக்குவது, தொழிலை நடக்க விடாமல் செய்வது, இதெல்லாம் இந்த அமைப்பை ஏற்படுத்தி பத்தில் ராகுவும் நாலில் கேதுவும் நின்று இந்த பிறவியில் ஸோ அந்த மாதிரி ஒரு தெய்வத்திற்கு கோப தெய்வனுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாவது, சொத்துகள் இல்லாமல் வாழ்வது, சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை, இதெல்லாமே இந்த பிறவியில் ஏற்படுது. அடுத்து பதினொன்றில் Ragu அஞ்சில் Kethu, வைசாகம காலசர்ப்ப தோஷம், வைசாகம காலசர்ப்ப யோகம். இது கோவில் சிலைகளை திருடுவது, ஒருவருடைய கர்ப்ப சிதைவுக்கு காரணமாக இருப்பது, கருக்கலைப்பதே வேலையாக செய்வது, ஒருவருடைய லாபங்களை கொள்ளையடிப்பது, அடுத்தவருக்கு நியாயமாக சேர வேண்டிய லாபங்களை கெடுப்பது, கோவில் வழிபாடுகளை தடுப்பது, இதெல்லாமே குறிப்பாக கர்ப்ப கலைப்பு ஏற்படுவது, கர்ப்ப கலப்பை செய்வது, இந்த கருக்கலைப்பு வேலை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த நிலை ஏற்படுது. இது கடுமையான புத்திரபா தோஷத்தை இந்த பிறவியில் ஏற்படுத்தி விடுகிறது. அதே மாதிரி நிறைய லாபங்களை இழக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. பிள்ளைகளால் நிம்மதி இல்லாமல் ஏற்படுகிறது. இந்த காலசர்ப்ப தோஷம் யோகம் என்ற அமைப்பு. பன்னெண்டில் Ragu ஆறுல Kethu, சேச காலசர்ப்ப தோஷம். இது சேச காலசர்ப்ப யோகம். இது ஒருவருக்கு நோய் ஏற்படுவது ஏற்படுற மாதிரி உணவுகளை விற்றதின் கலப்படம் செய்த உணவுகள், இந்த உணவை சாப்பிட்டு ஒருத்தருக்கு நோய் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பால் பவுடர் கலப்பம், இந்த மாதிரி கலப்பட உணவுகளை விற்றதினால் வந்த வினை. அதே போல் மற்றவங்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறதுங்க, தனக்கு கீழே எல்லாம் அடிமையாக இருக்கணும்னு நினச்சி மற்றவங்களை அடிமைப்படுத்தி கொடுமை செய்வது, இது மா ஒருவருடைய நிம்மதியை டோட்டலாக கெடுக்கிறது, இது மாதிரியான நிலைகள் எல்லாம் இந்த சேச காலசர்ப்ப தோஷம் ஏற்படுத்துது. இது பன்னெண்டில் Ragu ஆறில் Kethu இருக்கிற அமைப்பு. இந்த மாதிரி பன்னெண்டு வகையான காலசர்ப்ப யோகம், காலசர்ப்ப தோஷம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வருது. ஸோ இதற்குண்டான இந்த அமைப்பு யோகமா தோஷமா அப்படிங்கிறத சுய ஜாதகத்தில் ஆய்வு செய்து நின்ற நட்சத்திரங்கள், நின்ற அமைப்புகளை பார்த்து அதற்கு எளிமையான வழிபாடுகள், எளிமையான தீர்வுகள், எளிமையான பரிகாரங்கள். பரிகாரம் என்பது இறை வழிபாடு தான். ஸோ இந்த மாதிரி எளிமையான தீர்வுகள், அந்த Ragu Kethu தோஷத்தை சரி செய்யக்கூடிய தெய்வ வழிபாடுகள், அதற்குண்டான தெய்வங்கள் எடுத்துட்டீங்கன்னா கணபதி வழிபாடு, அதாவது விநாயகர் வழிபாடு நல்ல காலசர்ப்ப தோஷத்தை நிவர்த்தி செய்யும். அப்போ தொடர்ந்து அவரவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் என்று விநாயகர் வழிபாடு செய்வது, இல்லை Ragu கேதுக்கள் நின்ற வீட்டுக்குண்டான அந்த கிழமைகளில் விநாயகர் வழிபாடு செய்வது. உதாரணத்துக்கு மேசத்தில் ராகுனா செவ்வாய்க்கிழமை, சுக் அதாவது துலாத்தில் Kethu அப்படின்னா வெள்ளிக்கிழமை, அப்போ செவ்வாய் வெள்ளியில் தொடர்ந்து விநாயகர் வழிபாடு போய் Ragu காலங்களில் யமகண்ட வேலையில் செய்கிறது அந்த தோஷத்தை குறைக்கும். அதே மாதிரி காளி வகையான தெய்வங்கள், காளின்னு எடுத்துட்டா ராஜகாளி, பத்திரகாளி, மாகாளி, இந்த மாதிரி காளி அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய காளியம்மன், இந்த காளி ராகுவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தெய்வங்கள். அப்போ இந்த மாதிரி காளி வழிபாடுகளை நான் சொன்னது போல் அவரவர் ஜென்ம நட்சத்திரம் அன்று அல்லது அந்த கிரகங்கள் நின்ற வீட்டுக்குண்டான கிழமைகள் வழிபாடு செய்வது அந்த தோஷத்தை குறைக்கும். அடுத்து சண்டி அப்படிங்கிற சொல்லக்கூடிய பெண் தெய்வம், இந்த சண்டி வழிபாடு செய்வது இந்த Ragu Kethu தோஷத்துடைய அளவை குறைக்கும். அதே மாதிரி உக்கிர தெய்வங்கள் எல்லாமே Ragu Kethu வை கண்ட்ரோல் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி நாக தேவதைகள்னு சொல்லக்கூடிய அனைத்து தேவதைகளையும் இந்த Ragu Kethu க்குடைய சர்ப்பதோஷங்களை கண்ட்ரோல் செய்யும். நாக கன்னிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாக தேவதைகள், நாக கன்னிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள். அடுத்து மயிலுடன் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு சர்ப்பதோஷத்தை வெகுவாக குறைக்கும். இது நல்ல ரெமடி, நல்ல ரெமடிங்க. மயிலு மயில் மேல் இருக்கக்கூடிய முருகன், மயிலுடன் சேர்ந்த முருகன், இது சர்ப்பதோஷம் உள்ளவர்களுக்கு, நாகதோஷம் உள்ளவர்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். அந்த மாதிரி அவரவர் ஜென்ம நட்சத்திரம் Ragu Kethu க்கள் நின்ற கிழமை பார்த்து அந்த வழிபாடுகளை தொடர்ந்து வாழ்க்கையில் செஞ்சு வரலாம். குறிப்பாக வாழ்க்கையில் இந்த இந்த மாதிரி சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் உள்ளவர்கள் ஒரு முறையேனும் கழுகுமலை என்று சொல்லக்கூடிய அந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கழுகுமலை கழுகாச்சல மூர்த்தியை போய் பார்த்து உங்கள் ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நல்ல ஒரு பிரார்த்தனை செய்து பால் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அந்த சர்ப்பதோஷம் வெகுவாக உங்களுக்கு குறையும். அதே மாதிரி ஆதிசேஷன் வழிபாடு மிகப்பெரிய அளவுக்கு Ragu Kethu க்குடைய கண்ட்ரோல் பண்ணும். ஆதிசேஷன் அப்போ இப்போ இது ஆதிசேஷன் மேலே தான் பெருமாள் படுத்திருக்காரு. அந்த மாதிரி ஆதிசேஷன் வழிபாடு. அதே மாதிரி புற்றுக்கண் வழிபாடு, தொடர்ந்து புற்றுக்கண்ணை வணங்கிட்டு வர்றது அந்த சர்ப்பதோஷங்களை குறைக்கும். ஸோ இந்த மாதிரி இதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து செய்வதும், அதே போல் அதற்கு அதுக்குண்டான ஸ்தலங்களுக்கு தொடர்ந்து இறை வழிபாடுகளை மேற்கொள்வதும், இந்த மாதிரி இறை வழிபாடுகள் இந்த Ragu Kethu காலசர்ப்ப தோஷத்தை ஒரு வாழ்க்கையில் சரி செய்து நிம்மதியான வாழ்க்கை வாழலாம் என்று சொல்லி அனைவரும் இந்த மாதிரி இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் எல்லாம் இந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளை வாழ்க்கையில் ஒரு கூட வச்சுட்டு வெற்றிகளை பல அடைய வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.